கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி ஒன்று குறைந்தியர் ஏழாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று வேதம் உரைக்கிறது வாசிப்போம் நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால் ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவனவன் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாக இருக்க வேண்டும் புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன் அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவுள் மனைவியானவள் தன் சுயசரீரத்திற்கு அதிகாரி அல்ல புருஷனே அதற்கு அதிகாரி அப்படியே புருஷனும் தன் சுயசரீரத்திற்கு அதிகாரி அல்ல மனைவியே அதற்கு அதிகாரி உபவாசிக்கிறதற்கும் ஜபத்திற்கும் தடையறாதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டுமென்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள் உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்லுகிறேன் எல்லா மனுஷரும் என்னைப் போலவே இருக்க விரும்புகிறேன் ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது விவாகம் இல்லாதவர்களையும் கைம்பெண்களையும் குறித்து நான் சொல்லுகிறது என்னவென்றால் அவர்கள் போல இருந்துவிட்டால் அவர்களுக்கு நலமாக இருக்கும் ஆகிலும் அவர்கள் உரத்தராக இருக்கக்கூடாது இருந்தால் விவாகம் பண்ணக்கடவர்கள் விவேகத்தை பார்க்கலும் விவாகம் பண்ணுகிறது நலம் விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நானல்ல கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது மனைவியானவள் தன் புருஷனை விட்டு புரிந்து போகக்கூடாது பிரிந்து போனால் அவள் விவாகமில்லாதிருக்க கடவுள் அல்லது புருஷனோட ஒப்புரவாக கடவுள் புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது மற்றவர்களை குறித்து கர்த்தர் அல்ல நானே சொல்லுகிறதாவது சகோதரன் ஒருவனுடைய மனைவி அவிசுவாசியாக இருந்தும் அவனுடனே வாசமாக இருக்கவளுக்கு சம்மதம் இருந்தால் அவன் அவளை தள்ளிவிடாதிருக்க கடவன் அப்படியே ஒரு ஸ்ரீயனுடைய புருஷன் அவிசுவாசியாக இருந்தும் அவளுடனே வாசமாக இருக்கவனுக்கு சம்மதம் இருந்தால் அவள் அவனை தள்ளிவிடாதிருக்க கடவுள் எனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான் அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள் இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாக இருக்குமே இப்பொழுதோ அவைகள் பரிசுத்தமாக இருக்கின்றன ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும் இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல சமாதானமாக இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் மனைவியானவளை நீ உன் புருஷனை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும் புருஷனே நீ உன் மனைவியை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும் தேவன் அவனவனுக்கு பகிர்ந்த எப்படியோ கர்த்தர் அவனவனை அழைத்தது எப்படியோ அப்படியே அவனவன் நடக்க கடவன் எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன் ஒருவன் உருத்த சேதனம் பெற்றவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் உருத்த சேதனம் இல்லாதவனாய் இருக்க தேடானாக ஒருவன் உருத்த சேதனம் இல்லாதவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் ஒருத்த சேதனம் பெறாதிருப்பானாக ஒருத்த சேதனமும் ஒன்றுமில்லை ஒருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதே காரியம் அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலையிலே நிலைத்திருக்க கடவன் அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே நீ சுயாதீனாக கூடுமானால் அதை நலமன்று அனுசரித்துக்கொள் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாக இருக்கிறான் அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாயிருக்கிறான் நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் மனுஷருக்கு அடிமைகளாய ஆகாதிருங்கள் சகோதரரே அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன் அன்றியும் கன்னிகைகளை குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை ஆகிலும் நான் உண்மையுள்ளவனாயிருக்கிறதற்கு கர்த்தரால் இறக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன் அது என்னவெனில் இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாக இருக்கும் என்று எண்ணுகிறேன் நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் அவழ்க்கப்பட வகை தேடாதே நீ மனைவி இல்லாதவனாக இருந்தால் மனைவியை தேடாதே நீ விவாகம் பண்ணினாலும் பாவம் அல்ல கன்னிகை விவாகம் பண்ணினாலும் அல்ல ஆகிலும் அப்படிப்பட்டவர்கள் தரீரத்தில் உபத்திரப்படுவார்கள் அதற்கு நீங்கள் தப்ப வேண்டுமென்றிருக்கிறேன் மேலும் சகோதரரே நான் சொல்லுகிறதென்னவண்ணில் இனிவரும் காலம் குறுகினதானபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும் அழுகிறவர்கள் அல்லாதவர்கள் போலவும் சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும் கொள்ளுகிறவர்கள் கொல்லாதவர்கள் போலவும் இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாக போலவும் இருக்க வேண்டும் இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது நீங்கள் கவலையற்றவர்களாக இருக்க விரும்புகிறேன் விவாகமில்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று கர்த்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் அதுபோல மனைவியானவளுக்கும் கன்னிகைக்கும் வித்தியாசம் உண்டு விவாகம் இல்லாதவள் சரீரத்திலும் ஆத்மாவிலும் பரிசுத்தமாக இருக்கும்படிக்கு கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள் விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று உலகத்திற்குரியவிகளுக்காக கவலைப்படுகிறாள் இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டுமென்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாக இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன் ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதுனாலே அவன் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதி அல்ல வேண்டும் அவள் விவாகம் பண்ணுவது அவசியம் என்றும் நினைத்தால் அவன் தன் மனதின்படி செய்யக்கடவன் அது பாவம் அல்ல விவாகம் பண்ணட்டும் ஆயினும் அதற்கு அவசியத்தை காணாமல் தன் இருதயத்தில் உறுதியுள்ளவனாயும் சுய சித்தத்தின்படி செய்ய அதிகாரமுள்ளவனாயும் இருந்து தன் புத்திரியின் கன்னிகை பருவத்தை காக்க வேண்டும் தன் இருதயத்தில் தீர்மானிக்கிறவன் நன்மை செய்கிறான் இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான் உடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான் மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் அளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள் தன் புருஷன் மறித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்கு உட்பட்டவனுமாயும் இருக்கிற எவனை ஆகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள இருக்கிறாள் ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டால் பாக்கியவதியாக இருப்பாள் என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டன்று என்னகிறேன் ஆமேன்